அனைவருக்கும் வணக்கம். என்னடா விருதோட இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு இது மாதிரி விருதுகளை அள்ளி கொடுக்கிற நேரம் வந்தாச்சு. ஆமாங்க, பொன்விழாவிற்காக நடத்தப்பட்ட ஓவிய போட்டியின் முடிவோட தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த ஓவிய போட்டியில் பங்கேற்று உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். என்னதான் மூன்று வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்தாலும் இந்த போட்டியில் பங்கேற்ற நீங்கள் அனைவருமே வெற்றியாளர்கள் தான். பொன்விழாவிற்காக நடத்தப்பட்ட ஓவிய போட்டியில் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கும் மறைமாவட்டம் பாளையங்கோட்டை மறைமாவட்டம் இருதய நகர் ஆரோக்கிய ஹெனிஸ்டா. இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கும் மறைமாவட்டம் சென்னை மயிலை உயர் மறைமாவட்டம் Madhavaram Saint Sebastian Church Samuel Clinton. முதல் இடத்தை பிடித்திருக்கும் மறைமாவட்டம் மதுரை உயர் மறைமாவட்டம் Saint Ignatius Church Virudhunagar Francis Bakkiyam. வெற்றியாளர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டுகள். இது போன்று தொடர்ந்து போட்டிகளின் வெற்றியாளர்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.